நம்ம தினசரி உணவுல யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான் பால். ஸோ அந்த பாலில் நிறைய வகையான கலப்படம் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அதை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஸோ வீட்டில இருந்தே அதை சிம்பிளாக எப்படி டெஸ்ட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பாக்கெட் பால், இதில் வந்து வீட்டில் நமக்கு கறந்து எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவாங்க இல்லையா, அந்த பால் இருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டையும் இந்த மாதிரி ட்ராப்ஸ் மாதிரி விட்டுட்டு லைட்டாக இந்த பிளேட்டை வந்து லைட்டாக இப்படி சாய்ச்சோம்னா அந்த கலர் இருக்கு இல்லையா, அந்த கலர் வேரியேஷன் வச்சுட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா லைட்டாக இருக்குது, இது கொஞ்சம் திக்காக இருக்குது. ஆனால் இந்த தண்ணி கலந்த பாலை கூட குடிச்சிடலாங்க. திக்காக இருக்க பாலை வந்து நம்பவே முடியாது. ஏன்னா அதில் வந்து மாவு பொருட்கள் இல்லைன்னா வந்து ஸ்டார்ச் அதை வந்து மிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் அயோடின் டிஞ்சர் எடுத்துடுறேன். ஸோ அந்த டிஞ்சரை வந்து ரெண்டுலேயுமே கொஞ்சமாக விட்டுட்டு மிக்ஸ் பண்ணணும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது பிங்க் கலராக மாறுச்சு அப்படின்னா அதில் வந்து கலப்படம் இருக்குன்ற அர்த்தம். இது ரெண்டுமே பிங்க் கலராக மாற கிடையாது. இது வந்து அந்த ஒயிட்டும் ப்ரௌனும் மிக்ஸ் ஆனது மட்டும்தான் இருக்கு. ஸோ இதில் வந்து எந்த வகையான கலப்படமும் கிடையாது, வெறும் வாட்டர் மட்டும்தான் மிக்ஸ் ஆயிருக்கு. அதனால தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம்.